தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஸ்ரீ ஆமோதளநாயகி ரத்னகிரீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் நாகைப்பட்டினம் மாவட்டம் நாகை தாலுக்கா நாகையில் உள்ளது. நாகை மாவட்டத்தில் திருக்கோயில் உள்ளது. திருக்கோயில் சுவாமி பேர் ரத்னகிரீஸ்வரன் பேர். உதகேது மகாராஜா ராஜ்யத்தில் பஞ்சம் ஏற்பட்டு அந்த பஞ்சத்தை சுவாமி நிவர்த்தி பண்ணி இங்கே ரத்ன மழை பெய்ய வச்சிருக்கா. அதனால தான் இந்த ரத்னாச்சல கதல்யாரண்யம் என்று இந்த க்ஷேத்திரத்துக்கு அழைக்கப்படுகிறது. இது ஸ்தலவிருஷ்டம் வாழை. தூய தமிழில் மருகல் என்றால் வாழை. தமிழ் காக்கும் மருதவனம் மலைக்காடு திருமருகல் பெருகலாம் தவம் பேதமை தீரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம் பருகலாம் பரமாயத்தோர் ஆனந்தம் பருகலான் அடி வாழ்த்து வணங்கி இது அப்பர் சுவாமி பாடின ஸ்தலம். அது இங்கே பராசர் வியாசர் பூஜை பண்ணியிருக்காங்க. பராசருக்கு பிறந்தவர் வியாசர். இந்த க்ஷேத்திரத்துக்கு வரும்போது வியாசர் ஜனனமாகி அப்பா பிள்ளை ரெண்டு பேரும் சிவபெருமான பூஜை பண்ணி வழிபட்டிருக்காங்க. பிரம்மாவுக்கு ரிஷிகள் கொடுத்த சாபத்தை சுவாமி இங்கே நிவர்த்தி பண்ணி பிரம்மாவத்து தேவர்களோட இந்த க்ஷேத்திரத்தில் ரதோத்சவங்கிற ஒரு நிகழ்ச்சியை தமிழ்நாட்டில் இந்த ஸ்தலத்தில் தான் பண்ணியிருக்கார். அதனால தான் இந்த க்ஷேத்திரத்தை மிதித்தாலே நம்ம பிறப்பிலேருந்து பெய்த பாவங்கள்லாம் நிவர்த்தி என்று புராணம் சொல்லுகிறது. அதே மாதிரி திருச்செங்கட்டாங்குடி பிள்ளைக்கிரியாமத்தம்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த பையன் அழிச்சுன்னு போகிற ஐதீகம். சவுனகாதி ரிஷிகள்லாம் மனசுக்கு அமைதி கிடைக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல யாகம் பண்ணி சிவபெருமான்கிட்ட வரன் பெற்றிருக்காங்க. அது மாதிரி மகாலட்சுமி வந்து சிவபெரு சிவபெருமானை பூஜை பண்ணி மகாவிஷ்ணுவோட ஒன்று சேர்ந்து அனுக்கிரகம் வாங்குகிற க்ஷேத்திரம் அது. மகாவிஷ்ணு மகாலட்சுமிக்கு சிவபெருமான் க ரிஷபாருற்றா காட்சி கொடுக்குற ஒரே ஸ்தலம் இந்த தலம். அதனால தான் வந்தாரே வாழ வைக்கும் திருமருகல் வாழஜடி வாழ அப்படின்னு சுந்தரர் பாடுறார். அதே மாதிரி பாம்பு தீண்டி இறந்த பையனுக்கு உயிர் கொடுக்க சொல்லி ஞானசம்பந்த பெருமான் பாடுறார். சடையாயிரமாள் சரணி எனமாள் விடையாயிரமாள் மருவாயிரமாள் வடையார் குவளை வளரும் மருகல் உடையாய் தகுமோ இவ்வளோ மெருவே அப்படின்னு சொல்லி அந்த தேவாரத்தை பாடி அந்த பையனுக்கு உயிர் பிழைக்க வச்சு அந்த சுவாமியை வந்து இந்த பையன் சேவித்து சுவாமியே அந்த ப அவனை ஒரு பக்தராக ஏற்று அந்த பக்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அனுகிரகம் பண்ணுறது இந்த ஊர் தான். அதை அதனால தான் இந்த க்ஷேத்திரத்தில் பாம்பு தீண்டி இற இறக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இந்த இடத்துல.
அந்த பையன் இந்த கல்யாணம் பண்ணிட்டு மதுரைக்கு போயிட்டார். மதுரையில் போய் அந்த க்ஷேத்திரத்தில் போய் இந்த மாதிரி ரத்னாச்சலங்கிற க்ஷேத்திரத்தில் எனக்கு இரவு ஒரு சம்பவம் ஏற்பட்டு அலசந்த பெருமாள் வந்து தேவார பாடி உயிர் பிழைக்க வச்சு சிவபெருமான் அவருடைய பக்தராக ஏற்று எங்களுக்கு திருமணம் பண்ணிட்டார், நீங்கள் வாசம் ஆசீர்வாதம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவ அப்பா அம்மா ஏற்றுக்கலை. உடனே இந்த சிவபெருமானை அங்கே அப்படியே மதுரையில் அப்படியே நினைச்சார். இவா எப்படி திருமணம் பண்ணிட்டாங்கிற ஒரு நிகழ்ச்சியை அவள் அப்பா அம்மாவுக்கு காமிச்சார். அப்புறம் தான் அவன் நம்பினான். அதனால தான் இந்த ஊருக்கு திருமருகல், திருமதுரைன்னு சொல்லுவாங்க.
ரொம்ப சந்தோஷங்க, நன்றி.
வா வா.